வணக்கம் நண்பர்களே. நீர் ஆதாரம் உயிர்களின் வாழ்வாதாரம். காவிரி நதியை கங்கையைப் போல புனிதமாக மதித்து நீரை அமுதத்திற்கு இணையாக சொல்கிறது தமிழர்களின் மரபு. ஊர்கள் உருவாக காரணமாக அமைந்தது ஆறுகள்தான். நதியின் கரைகளில்தான் நாகரிகமும் நகரங்களும் உருவானதாக வரலாறு சொல்கிறது. புராணங்களும் இதிகாசங்களும் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளை தெய்வத்தன்மை வாய்ந்தவை என்று சொல்கிறது. அவ்வாறு மகத்துவம் பெற்ற கங்கை நதி பூமிக்கு வந்த வரலாறு மற்றும் அதன் பெருமைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்ப மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். சூரியகுலம் அல்லது ரகுவம்சம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீராமரின் முன்னோர்களில் ஒருவர்தான் சகரன் என்கின்ற மன்னன். இவர் நேர்மையாகவும் நல்வழியிலும் ஆட்சி செய்து வந்தார். இவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒரு மனைவிக்கு அஜமஞ்சன் என்ற ஒரே மகன். இவன் கொஞ்சம் முட்டாளாகவும் அதோடு முரடனாகவும் இருந்தான். மற்றொரு மனைவிக்கு அறுபதாயிரம் புதல்வர்கள் பிறந்தார்கள். இவர்கள் அனைவரும் தீமைகளின் மறு உருவமாகவே வாழ்ந்தார்கள். புகழ்பெற்று விளங்கிய சகர மன்னன் அஸ்வமேத யாகம் செய்ய நினைத்தார். அந்த யாகமானது வெற்றிகரமாக நடந்துவிட்டால் தனது பதவிக்கு ஆபத்து வருமோ என்பதால் அச்செயல் பிடிக்காத இந்திரன் அந்த யாகத்திற்காக அனுப்பப்பட்ட யாக குதிரையை கவர்ந்து சென்று பாதாள லோகத்தில் தவம் செய்து கொண்டிருந்த கபில முனிவரின் முன் கட்டி வைத்து விடுகின்றான். யாக குதிரையை கண்டுபிடிக்க சகர மன்னனின் இரண்டாம் மனைவிக்கு பிறந்த அறுபதாயிரம் புதல்வர்களும் உலகம் முழுவதும் தேடி அலைந்தனர். பிறகு பூமியை பிளந்து பாதாள உலகத்திலும் தேட ஆரம்பித்தார்கள். ஒரு வழியாக பாதாள லோகத்தில் தவம் செய்து கொண்டிருந்த கபில முனிவரின் முன் குதிரை கட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். கபில முனிவர்தான் திருடி வந்து விட்டார் என தவறாக நினைத்து தாக்க முயற்சித்தார்கள். தவத்தில் இருந்த கபில முனிவர் கண்களை திறந்ததும் அவர் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அக்னியானது அனைவரையும் ஒரே நொடியில் எரித்து சாம்பலாக்கியது. கபில முனிவர் திருமாலின் அம்சமாவார். அகில நன்மைக்காகவே இச்செயலை அங்கே திருமால் அரங்கேற்றினார். பின்னர் சகர மன்னனின் முதல் மனைவிக்கு பிறந்த அஜமஞ்சனின் மகன் அம்சுமான் யாக குதிரையை தேடிச் செல்கின்றான். கருடனின் உதவியால் யாக குதிரை இருக்கும் இடத்தை அறிந்து கொள்கிறான். கபில முனிவரை வணங்கி தன் உறவினர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு யாக குதிரையை அங்கிருந்து பெற்றுக்கொள்கிறான். அதோடு தங்களால் பஸ்மமாக்கப்பட்ட எனது உறவினர்களின் ஆன்மாக்களை சொர்க்கத்தை சென்று சேர உதவுமாறு கேட்கிறான். அதற்கு கபில முனிவர், ஆகாயத்தில் பாயும் கங்கை நதியை பூமிக்கு அழைத்து அதில் இந்த சாம்பலை கரைத்தால் உனது உறவினர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்கிறார். பின்னர் சகர மன்னன் யாகத்தை சிறப்புற செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அவர்கள் யாராலும் கங்கையை பூமிக்கு கொண்டு வர இயலவில்லை. சகர மன்னனின் பேரனான அம்சுமானுக்கு திலீபன் பிறக்கின்றான். மாவீரனாக விளங்கிய திலீபனாலும் கூட கங்கையை மண்ணுலகிற்கு கொண்டு வர இயலவில்லை.
பூலோகம் செய்த பெரும் புண்ணியமாக உலகம் செழிப்புடன் விளங்க ரகுவம்சத்தில் ஒரு மாவீரன் திலீபனுக்கு மகனாக பிறந்தான். அவன்தான் பகீரதன். ஸ்ரீராமர் பிறந்த ரகுவம்சத்தில் அதிக புகழ்மிக்க மாமன்னனாக விளங்கியவர்தான் இந்த பகீரதன். இவன் இயல்பிலேயே விடா முயற்சியையும் நினைப்பதை சாதிக்கும் மன உறுதியும் உடையவனாகவே இருந்தான். கபில முனிவரால் இறந்து சாம்பலான தன் மூதாதையர்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்து அவர்களின் ஆத்மா மோட்சமடைய வேண்டுமென விரும்பிய பகீரதன் நாட்டை அமைச்சர்களிடம் ஒப்படைத்துவிட்டு பிரம்மதேவரை நோக்கி ஒற்றை காலில் நின்று பஞ்ச அக்னியை உருவாக்கி ஆயிரம் ஆண்டுகள் கடும் தவம் மேற்கொள்கிறான். பகீரதனது தவத்தில் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். விஷ்ணு பகவான் பாதத்தில் பணிபுரியும் கங்கையை பூமியில் பாய வேண்டும், அதில் எனது மூதாதையரின் அஸ்தியை கரைக்க வேண்டும், அதற்கான வரத்தை கொடுங்கள் என்றான் பகீரதன். பகீரதனின் விடா முயற்சியையும் கடுமையான தவத்தையும் மெச்சிய பிரம்மதேவர் கங்கையை குறித்து தவம் மேற்கொள்ள ஆலோசனை வழங்கினார். அவ்வாறே பகீரதனும் செய்தான். பிறகு கங்கை அவர் முன் தோன்றி, விண்ணுலகத்தில் வாசம் செய்யும் கங்கையான நான் மண்ணுலகில் இறங்கும்போது எனது வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமானால் மட்டுமே முடியும். எனவே அவரை நோக்கி தவம் செய்து சிவபெருமானின் அருளை பெறும்படி சொல்கிறாள். பகீரதனும் சற்றும் மனம் தளராமல் சிவபெருமானை குறித்து மீண்டும் தவம் செய்ய தொடங்குகின்றான். சிவபெருமானும் அவனுக்கு காட்சியளித்து கங்கையை தாங்கி மண்ணுலகில் விடுவதாக வரமளிக்கிறார். பிறகு சிவபெருமான் தன் ஜடாமுடியை விரித்தபடி நிற்கிறார். சிவனையும் தள்ளிவிட்டு பாய்வேன் என ஆணவத்தோடு வேகமாக பாயத் தொடங்கினாள் கங்கை. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் கங்கையை தன் ஜடாமுடியிலேயே அடக்கிவிட்டார். இதனால் கலக்கமடைந்த பகீரதன் சிவபெருமானிடம் கங்கையை பூலோகத்தில் பாய்வதற்கு அனுமதிக்கும்படி வணங்கினார். மனமிறங்கிய சிவபெருமானும் கங்கையின் வேகத்தை தடுத்து பூ உலகில் பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட பிந்து சரஸ் என்ற தாடகத்தில் பாயவிட்டார். சிவபெருமான் கங்கையை தன் தலையில் தரித்தமையால் கங்கையும் சிவனின் மனைவி என்று சிலர் தவறாக நினைக்கின்றனர். ஆனால் அது உண்மையல்ல. புனிதமான கங்கையின் வேகத்தை கட்டுப்படுத்தி தனது கட்டுப்பாட்டில் மட்டுமே வைத்திருக்கிறார் சிவன். அதனால் அவரை கங்காதரன் என்ற பெயராலும் அழைப்பதுண்டு. விஷ்ணு பாதத்தில் இருந்து தனது பயணத்தை தொடங்கிய கங்கை முதலில் நந்த பிராயக் என்றும், பிறகு சிவபெருமானை தரிசித்து தாண்டிய இடத்தில் ருத்ர பிராயக் என்றும் கங்கைக்கு பெயர் வந்தது. பிராயக் என்றால் நதிகளின் சங்கமம் என்று அர்த்தம். பகீரதன் கங்கையை தரிசித்த இடத்தை பகீரதி என்ற பெயரால் சொல்வார்கள். பிறகு கங்கை வேகமாக நிலத்தில் ஓடும் பொழுது ஜன்னு முனிவரின் ஆசிரமத்தை அழித்து விடுகிறது. அதனால் கோபமுற்ற முனிவர் கங்கை நீரை தன் தவ வலிமையால் முழுவதுமாக குடித்து விடுகிறார். பிறகு பகீரதன் முனிவரிடம் மன்னிப்பு கேட்க மனமிறங்கிய முனிவர் கங்கையை தொடர்ந்து பாய்ந்து ஓடிட தனது காதின் வழியாக வெளியே விட்டார். இதனால் கங்கையை ஜன்னு முனிவரின் மகள் என்றும் ஜானவி என்றும் சொல்வார்கள்.
பகீரதனிடம் Gangadevi தான் எப்படி செல்ல வேண்டும், எந்த மார்க்கமாக பயணத்தை தொடங்க வேண்டும் என கேட்கிறாள். உடனே பகீரதன் தன் தேரில் ஏறிக்கொண்டு, கங்கை தாயே, நான் முன்னே வழிகாட்டிச் செல்கிறேன், என் பாதையை பின்தொடருங்கள் என்று கூறிவிட்டு காற்றை விட அதிக வேகமாக ரதத்தில் ஏறி புறப்பட்டார் பகீரதன். கங்காதேவியும் பின்தொடர்ந்து செல்கிறாள். பல மைல்கள் கடந்து வந்த பின் திடீரென பகீரதன் திரும்பி பார்க்கிறான். அங்கே கங்கை அவன் பின்னே வரவில்லை. ரதத்தின் வேகத்திற்கு கங்கையால் ஈடு கொடுக்க முடியவில்லை போல என்று நினைத்து சிறிது நேரம் அங்கே காத்திருந்தான். அப்போதும் கங்கை அங்கு வரவில்லை. உடனே தேரை திருப்பிக் கொண்டு வந்த வழியே சென்றார். சிறிது தூரம் சென்றதும் அவர் கண்ட காட்சி அவரை திகைப்பில் ஆழ்த்தியது. கங்கை ஏழு பிரிவாக பிரிந்து மீண்டும் ஒன்றாக ஒரே இடத்தில் ஒரு தீவு போன்ற பகுதியை உருவாக்கி கொண்டிருந்தது. அதற்கு காரணம், அங்கே சப்த ரிஷிகள் தவம் புரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களது தவத்துக்கும் ஞானத்துக்கும் கட்டுப்பட்டு அவர்களின் பாதங்களை வருடிக்கொண்டு அங்கே தானும் தவம் புரிந்து கொண்டிருந்தாள் ஞான கங்கை. அந்த இடம்தான் இன்று rishikesh, haridwar என்று சொல்லப்படும் புண்ணிய பூமியாக விளங்குகின்றது. கங்கை ஏழாக பிரிந்து மீண்டும் இணையும் இடத்தை இன்றும் நாம் காண முடியும். சப்த ரிஷிகளுக்கான ஆலயமும் haridwar இல் உள்ளது. சப்த ரிஷிகளை தாண்டிச் செல்லும் பொழுது அவர்களையும் தரிசித்து வணங்கிச் சென்றான் பகீரதன். பிறகு கங்கை இன்றைய அலகாபாத் பகுதிக்கு வரும்போது யமுனையையும் சரஸ்வதியும் தன்னோடு சேர்த்து கொண்டு trvenisangamam உருவாகிறது. பிறகு அங்கிருந்து தொடர்ந்து புண்ணிய கஷேத்திரமான காசி மண்ணை தொட்டு நனைத்து சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு தன் பயணத்தை தொடங்குகிறாள் கங்கை. இன்றைய பீகாரின் மத்திய பகுதியை தாண்டும் போது கங்கை தன் ஓட்டத்தை திருப்பி மீண்டும் இமயத்தை நோக்கி வடக்கு திசையாக ஓட ஆரம்பிக்கிறது. இதனால் அந்த இடத்தை சேரும் கங்கைக்கு உத்தரவாகினி என்ற பெயரும் உருவாகிறது. இன்றும் இங்கு ஆடி மாதத்தில் கங்கையை வணங்க திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. பகீரதனின் விருப்பப்படி மீண்டும் தென்கிழக்கு திசையில் ஓடி வங்கக்கடலில் சங்கமமாகிறாள் கங்கை. பகீரதன் மூதாதையர்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்து அவர்களுக்கு மோட்சம் கிடைக்க வழி செய்கிறான். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து பெரும் புகழை பெற்றான். விடாமுயற்சியின் மறு பெயரே பகீரதன் என்னும் அளவிற்கு அகிலத்தில் அவன் புகழ் பரவியது. இதற்கு உதவியாக இருந்த கங்கை புனித நதியாக விளங்குகிறது. கங்கையின் பெருமைகளை சொல்லி மாளாது என்றே சொல்லலாம். அஷ்ட வசுக்களில் ஒருவரான பீஷ்மர் என்ற மாபெரும் வீரனை கர்ப்பத்தில் தாங்கும் சக்தி கங்கைக்கு மட்டுமே உண்டு என்பதால் தான் சந்தனுவிற்கு மனைவியாகி தேவவிரதன் என்ற பீஷ்மரை பெற்றதாக மகாபாரதம் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய ரௌத்திரத்தின் மறு உருவமாக தீப்பிழம்பாக வந்த அக்னியை தாங்கி ஆறு முகனாக நமக்கு கொடுத்தவர் கங்கை என்று கந்தபுராணம் சொல்கிறது. நதிகளிலேயே புண்ணிய நதி என்கிற சிறப்பு கங்கைக்கு மட்டுமே உண்டு. அதற்கான காரணம், தன்னை நம்பி தனக்குள் மூழ்கி தஞ்சம் அடைபவர்களின் பாவங்களை தான் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு புண்ணியத்தை வழங்குகிறாள் என்பதால் தான். நூறு யாகங்கள் செய்தால் கிடைக்கும் புண்ணியத்தை கங்கையில் குளித்து வந்தால் பெறலாம் என்கிறது மரபு.
கங்கையானவள் ஆகாயத்தில் பாயும் பொழுது மந்தாகினி என்றும், பாதாள உலகத்தில் பாயும் பொழுது போகவதி என்றும், நாம் வாழும் இந்த பூமியில் பாயும் பொழுது கங்கை என்ற பெயரையும் பெறுகிறாள். என்ன நண்பர்களே, கங்கையின் வரலாறு எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. மீண்டும் இதுபோல நல்லதொரு தகவல்களுடன் உங்களை வந்து சந்திப்பது நான் தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம்.